வயலாமூர் கார்த்தி காணொலி மாநில நிர்வாகி. உங்களை ஊக்கப்படுத்தணும், ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. ம் ஏன்னா உங்களுக்கு
இரண்டரை கோடி குடும்பத்தை வாழ வச்சதுக்கு நன்றி கடன் செலுத்துறதுக்கே இன்னும் நாங்கள் நாலஞ்சு தலைமுறை உழைக்கணுங்க ஐயா. அதான் ஐயா, கடந்த மூன்று ஆண்டுகள் ஒரு பதினைந்திற்கும் மேற்பட்ட முன்னணி யூடியூப் சேனல்களை உருவாக்கி இருக்கிறோங்க ஐயா. அதுல கள்ளிப்பாடி சேதுபதி யூடியூப் சேனல், பாட்டாளி தோழன் யூடியூப் சேனல், சாலையான்ற மாதிரியான மூன்று சேனல் வந்து யூடியூப்பாலேயே அங்கீகரிக்கப்பட்டு சில்வர் பட்டன் கொடுக்கப்பட்டிருக்குங்க ஐயா. உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினோட யூடியூப் சேனல்கள் மட்டும், இந்த பதினைந்து யூடியூப் சேனல்கள்ல மட்டும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர்கிட்ட சென்றடையுதுங்க ஐயா. இது மிகப்பெரிய சாதனையா நாங்க கருதுறோங்க ஐயா. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல விருதை உதயான்ற ஒரு பையனுடைய காணொலி வந்து ஒரு கோடி பார்வையாளர்களை எட்டியிருக்கு. அது அத்தனையுமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சாதனையும் மருத்துவர் ஐயா அவருடைய போர்க்குணத்தையும் பசுமநாயகனுடைய சாதனையும் பறைசாற்றினால்தாங்க ஐயா. இது அத்தனைக்கும் காரணம் என்னன்னா, இன்னைக்கு யூடியூபோட சர்ச் இன்ஜின்லையுமே பெருமதிப்பிற்குரிய ஐயா அவருடைய பெயரும் பசுமநாயகர் அண்ணன் அவர்களுடைய பெயரும் தேடுதல்ல அதிகமா தேடப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க ஐயா. அதனால நாங்க எல்லாம் இப்போ ஒரு பதினைந்து பேர் பெயர் சொல்லுகின்ற அளவிற்கு பலருக்கும் தெரிந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு என்னோட யூடியூப் சேனல்ல ஒரு அறுபதாயிரம் பேர் பின்பற்றுறாங்க. இது வரைக்கும் மூன்று கோடி பார்வையாளர்களை சென்றடைஞ்சிருக்கு. இரண்டாயிரத்தி ஐநூறு காணொலிகளை பதிவு பண்ணிருக்கிறோங்க ஐயா. அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு காணொலிகளும் எங்களை எல்லாம் வாழ வச்ச மருத்துவர் ஐயா அவர்களின் பெயரை உச்சரிக்காமல் ஒரு காணொலியும் இல்லைங்க ஐயா. அந்த அறுபதாயிரம் காணொலிகள்ல அறுபதாயிரம் பின்பற்றுறதுல பெருமைக்குரிய ஒரு விஷயமா நான் கருதுறது என்னன்னா, அதுல பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பின்பற்ற பின்பற்றக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஐயா. எனக்கு பல தரவுகளை சேகரித்து கொடுத்திருந்தாங்க. நாங்க பல முறை சமச்சீர் கல்விக்காக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போராடி பெற்றுக் கொடுத்தது. ஆஹ் ஐயா அவர்கள் சிதம்பரத்தில் ஒரு கூட்டத்துல கௌரவ தலைவர் பதிவு செய்திருந்தாங்க. அதை காணொலியா பதிவு பண்ணியிருந்தோம். இஸ்லாமிய சகோதரர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக திருச்சியில நம்ம மாநாடு நடத்த முற்பட்ட போது கலைஞரே கௌரவ தலைவர்களிடம் தொடர்பு கொண்டு கூட்டத்தை நிறுத்துங்க, நாங்கள் ஏதாவது செய்யறோம்ன்றப்ப கௌரவ தலைவர் இதையெல்லாம் எங்க ஐயாட்ட சொல்ல முடியாது, நீங்கள் இடஒதுக்கீடை கொடுத்து விட்டு பேசுங்கன்னு சொல்லியிருந்தாருன்னாங்க. அதை அந்த காணொலி கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் அப்பயே இந்த கடந்திருந்ததுங்க ஐயா. அதை கடந்து இரட்டை கொலை திட்டத்தை ஒழிச்சதாக இருக்கட்டும், ஆஹ் எண்பது காலகட்டத்திலிருந்து அரை நூற்றாண்டு காலமா வன்னிய சமுதாயத்தை மட்டும் இல்லாமல் நூத்தி எட்டு சமுதாயங்களை வாழ வச்சதற்கு நூத்தி எட்டு சமுதாயங்களுக்கான இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்த எல்லாருமே பதிவு பண்ணிருந்தோங்க ஐயா. அதை நான் ஒரு முத்தாய்ப்பா நினைக்கிறது என்னன்னா, தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பறையனார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இந்த காந்தாரி அம்மன் கோயில் விவகாரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அப்போது இருந்த மாநில இளைஞரணி செயலாளர்
கண்ணு ஒரு கேள்வி போட்டு ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்துறது தலைவர் யார் அப்படின்னு ஒரு பதினஞ்சு இருபது கேள்விகள் போட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கேள்வி போட்டு நிறைய செய்திகள் இருக்கு. ம் அது மாதிரி நிறைய தேவேந்திர குல மக்களுக்கு அவங்களுக்கு செய்த சாதனைகள், ம் எத்தனையோ சாதனைகள் அவர்களுக்கு ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அதை கேள்வி போட்டு அப்புறம் பதில், அல்லது அடுத்த நாள் பதில், அது மாதிரி ஏதாவது அந்த மாதிரி பண்ணுங்க.
கண்டிப்பாங்க ஐயா. நாங்களே அதை உங்களால் வாழ்ந்த வன்னிய சமுதாயமே த ஓரளவுக்கு தேவேந்திர குல சமுதாயத்திடம் தோற்று போயிடணுமான்ற அளவிற்கான விசுவாசத்தோட அவங்க இருக்கிறாங்க. அது பல க பின்னூட்டங்கள்லையுமே பார்க்க முடியுதுங்க ஐயா. ஆஹ் அந்த காந்தாரியம்மன் கோயில் விவகாரத்துல உணர்ச்சிபூர்வமாகவே முக்கால் மணி நேரம் அதை குறித்து விளக்கியிருந்தாரு. அந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அது பார்வையாளர்கள் நாங்கள் பார்த்தோம்னா தென்பகுதியிலிருந்தே அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் பார்த்திருந்தாங்க ஐயா. அப்போ நம்ம கட்சியில பயணிச்ச ஜான் பாண்டியன் மாநில இளைஞரணி செயலாளர் அங்கே களத்துக்கு போய் உங்களுடைய ஆறுதலால அந்த பறையனார் சமுதாய மக்களுக்கு எல்லாருக்கும் உறுதுணையாக இருந்த வரலாற்றை பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மாதிரியான பல வரலாற்று பதிவுகளை பொக்கிஷமா புதஞ்சு கிடக்குதுங்க ஐயா. அந்த பொக்கிஷத்தை ஃபுல்லா எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக கிடைச்சி அதை செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறோங்க ஐயா. இந்த மூன்று ஆண்டுகள்ல ஆஹ் ஊடகப்பேரவையுடைய தலைவருடைய ஒத்துழைப்போட ஒரு அளவிற்கான வளர்ச்சியை எட்டியிருக்கிறோம். ஆஹ் இன்னும் இருபது ரெண்டாயிரத்தி ஐநூறு காணொலிகள் இல்லை. இப்போ என்னோட சேனல் கூட முடக்கப்பட்டிருக்குங்க ஐயா. அது கிட்டத்தட்ட என்னோட சேனல் மட்டும் இல்லை, ஒரு ஆறு ஏழு சேனல் வந்து வருவாய் முடக்கப்பட்டிருக்கு. யூடியூப் வந்து சட்டத்திட்டங்களை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. யாருக்காவது நம்ம பதில் சொல்றதா இருந்தா ஒரு பத்து நிம- நொடி காணொலியை போட்டுட்டு அதுக்கு திரும்பி நம்ம எட்டு நிமிஷம் பேசுறதால ஒரு பத்து நொடியை பயணிச்சதை கூட ரீயூஸ்டு கண்டென்ட்னு சொல்லிட்டு தடை இது கொடுக்குறாங்க ஐயா. அதையெல்லாம் நாங்கள் வல்லுநர்களோடு பேசிட்டு இருக்கிறோங்க ஐயா. ஆஹ் இதையெல்லாம் கடந்து இப்போ ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பேரிட்ட பார்வையாளர்கள் சென்று சென்றுட்டு இருக்கிறது. எல்லாத்தையும் சேர்ந்து ஒரே பார்வையாளர் ரிப்பீட்டடாக கூட பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் எல்லா சேனலையும் சேர்ந்து ஒன்றரை கோடி பார்வையாளர்கிட்ட சென்று சென்றுட்டு இருக்குங்க ஐயா. அதை மேலும் சென்றடைகிறதுக்கு அஹ், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றிக்கு நாங்கள் நன்றி கடனாக இருக்கிறதுக்கு ஒரு சிறு துரும்பாக நாங்கள் செயலாற்றுறதுக்கு காத்து கொண்டுட்டு இருக்கிறோம் ஐயா. ஆஹ் என்னுடைய சேனல் வந்துட்டு இப்போ மு- முடக்கப்பட்டிருக்குங்க ஐயா. இருந்தாலும் அதில் காணொலிகளை எல்லாத்தையும் நீக்கிட்டு
யார் முடக்கிறது?
யூடியூபே முடக்கிருக்காங்க. பல ரிப்போர்ட் அடிச்சிருந்தாங்கன்னா
அதுலயும் சில மிஸ்டேக்ஸ் இருக்கும், காப்பிரைட் சொல்லி ஏதாவது சொல்லியிருப்பாங்க. பிஎம்கேவும் பிஜேபியும் பண்றாங்க.
அதாவது ஒரே மாசத்துல ஆறு சேனல் முடக்கப்பட்டிருந்துச்சுங்க ஐயா. அது ரிப்போர்ட் அடிக்கணும், அதுக்கு வாய்ப்பு நம்ம கொடுத்துட்றோங்க ஐயா. அந்த வாய்ப்பை அவங்க சாதகமா பயன்படுத்தி அதை முடக்கிறாங்க ஐயா. இருந்தாலும் எத்தனை சேனல் முடக்கினாலும் எத்தனை சேனல் உருவாக்க முடியுங்க ஐயா. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கான பார்வையாளர்கள் நம்மளை குறித்த தேடுதல் இருக்குங்க ஐயா. அதுக்கான இன்னும் பதினஞ்சு பேர் பத்தாது, இன்னும் ஆயிரக்கணக்கான யூடியூபர்கள் உருவாக வேண்டியது இருக்கு, இது தேவை இருக்குங்க ஐயா. அதை நான் அதை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டும் இருக்கிறோங்க. பல யூடியூபர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறோங்க ஐயா. ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி நானூறு காணொலிகளையும் நீக்கிட்டு ரெண்டு மணி மானிசேஷனுக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க ஐயா. அது வருவாய்க்காக ப உருவாக்கின சேனல் இல்லை, ஆஹ் கொண்டு போய் நம்ம கொள்கையை பறைசாற்றணுக்காக உருவாக்கின சேனல் தான் அது. ஒவ்வொரு காணொலிக்கும் நாங்கள் ஒரு மணி நேரம் செலவு பண்ணது ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரம் செலவு பண்ணி போட்ட காணொலி. அதனால அதை நீக்க மனமில்லை, அதை அப்படியே விட்டுருக்குறோங்க ஐயா. ஆஹ் எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்கள்கிட்ட பிறந்த நாளுக்கு ஆசி வாங்க வந்தப்ப கல்யாணம் பத்தின சிந்தனையே இல்லாம அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணிட்டு வரணும்னு சொல்லியிருந்தீங்க. எத்த இருபத்தொன்பது வயசு கேட்டு அது நாங்கள் உங்களை ரிஷியாவே தான் கருதுறோம். அது எப்படி அமைஞ்சதுனே தெரியல. ஒரே மாசத்துல கல்யாணம் அமைஞ்சு ஒரு திட்டமிட்டமே இல்லாம கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அது அது என்னன்னு இன்னும் வரைக்கும் எனக்கு புரியல. ஆஹ் என்னுடைய பெண் பிள்ளைகள் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு கால் மணி நேரம் பாடம் நடத்தி ரெண்டு பிள்ளைங்களுக்கு நீங்க தாங்க என் பேர் சுட்டீங்க. பெண் தெய்வங்களுக்கு ஐயா, வெண்பா செம்மலர் என்று இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு நீங்க தான் என் பெயர் சுட்டீங்க. ஆமாங்க ஐயா, ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு தென் பெண் தெய்வங்களுக்கு ஐயா, ஒரு பெண் பெண் தெய்வங்களுக்கு நீங்க தான் பெயர் சூட்டுனீங்க.
பெண் தெய்வங்கள்.
அதுக்கு கால் மணி நேரம் போல பெண் தெய்வத்தை எப்படியெல்லாம் வளர்க்கணும் என்று அறிவுரையும் வழங்கினீங்க. அதே உங்களாலேயே ஒரு பெயரும் என்னுடைய ஒரு யூடியூப் சேனலுக்கு வைக்கணுங்க ஐயா. எத்தனையோ ஒரு நிறுவனத்திற்கு நீங்க பெயர் சூட்டி இது பண்ணியிருக்கிறீங்க. ஆஹ் உங்களோட பெயரையும் ஒரு சூட்டி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க ஐயா. பதினைந்து ச யூடியூபர்கள் இப்போ சிறப்பாக திறம்பட செயல்பட்டு இருக்கிறோம். அங்கீகரிக்கப்பட்டு பல யூடியூபர்கள் இருக்கிறாங்க ஐயா. அடுத்த ஆண்டுக்குள்ளார இல்லை தேர்தலுக்குள்ளார இன்னும் குறைந்தபட்சம் ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் யூடியூபர்களை உருவாக்கி ஊடக பேர தலைவர்கள்ட்டையும் உங்கள்கிட்டயும் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க ஐயா. இன்னொன்று, அண்ணன் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க சேப்பாநத்தம் வேப்பங்குறிச்சியில கிளை கட்டமைப்புக்கிறதுக்குங்க ஐயா. அங்கே சேப்பாநத்தம் பகுதிகளில் எல்லாமே அண்ணன் பல தரவுகள் கொடுத்து அதை சேகரிக்க சொல்லியிருந்தாங்க. பெயர், அவங்க தொழில், அவங்க சாதி, அவங்க என்ன கட்சியில பயணிக்கிறாங்க, அவங்க என்ன இதில் பண்றாங்கன்ட்டு அந்த குழுவில் இருக்கக்கூடிய இசைவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னும் நன்றி உணர்வோடு பதினைந்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணிக்கிறாங்க. அதை நான் இல்லைங்க உறுதியான ஒரு தகவல் வேணும், இது வந்து நம்ம ஆய்வுக்காக ஏற்ப ஏற்படுத்துறது, நம்மளுக்காக ஏதாவது தகவல் சொல்ல வேணாம்னாங்க. கூப்பிட்டு போயிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா வன்னியர் வீட்டில் கூட இருக்குதான்றதுல இசைவேளாளர் சமுதாயத்தினுடைய குடும்பத்தினுடைய வீட்டுல ஐயாவுடைய பழைய கூலிங் கிளாஸ் மாட்ட புகைப்படத்தோடய வச்சிருந்து அவங்க சாட்சி கொடுத்துருந்தாங்க ஐயா. அந்த நூத்தி எட்டு சமுதாயத்துல அது ஒரு சமுதாயமா இன்னும் நன்றி உணர்வோட அதை இது பண்றாங்க. அதே சேப்பநத்தம் கிராமத்துல அந்த தரவுகள் எல்லாமே சேகரித்து கொண்டோம். அது போல ஊடக பேரவைக்கு என்னால் முடிந்த ஒரு எந்த வேலை செய்தாலும் நூறு விழுக்காடு செய்ய முடியவில்லை என்றாலும் முடிந்த அளவிற்கு செய்து உறுதுணையாக நிற்க காத்துட்டு இருக்கிறோங்க ஐயா. ஆஹ் கிராமத்திற்கு சென்று இ சேவை மையத்தை ஒரு ஒரு இலவசமாக பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு மூன்று நாட்கள் மட்டும் தான் செய்ய முடிஞ்சதுங்க ஐயா. அது கொஞ்சம் சில இடர்பாடுகள்லாம் இருந்து செய்ய முடியல. இல கிராமத்திற்கு சென்று, ஏன்னா தேர்தல் நேரத்தில் நம்ம இதே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில மூன்று முறை எம்பியாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்து மூன்று முறை அங்கே மத்திய அமைச்சரை உருவாக்கியிருந்தீங்க. பல இடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற பெயர் தாங்கிய பேருந்து நிலையங்களும் கருமாதி கூடமும் கல்யாண மண்டபமும் இன்னும் நிலைச்சிருக்குது. ஆனால் சமீபத்துல மக்கள் அந்த வாய்ப்பை கொடுக்காம விட்டுட்டாங்க. இருந்தாலும் அந்த தேர்தல் நேரத்தில் நம்ம கேட்கக்கூடாதுன்றனால கிரா கிராமத்திற்கு சென்று இ சேவை முகாமை தொடங்கினோங்க ஐயா. அந்த இ சேவை முகாமை நல்ல ஒரு பலன் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லா சமுதாய மக்களும் அதில் வந்துட்டு பதிவுகளை செஞ்சாங்க,
கேக்குதா?
பதிவுகளை செஞ்சிருந்தாங்க ஐயா. அது நாளைக்கு நம்ம ஊர் அது வந்து இலவசமாக செய்யக்கூடியதா, எந்த இடத்துலையும் நம்ம பணம் கட்ட செய்ய வேண்டியதில்லை. ஒரு நாள் உழைப்பு, வாரத்துக்கு ஒரு நாள் உழைப்பு செலுத்த வேண்டியதாங்க ஐயா. அதுலேயே எல்லா அரசியலையும் இன்றைக்கு பயிற்றுவிக்கணும்னா பெருந்தலைவர்களே, பல பெருந்தலைவர்களே ஐயாவுடைய அறிக்கையை பின்பற்றாங்க. ஐயாவுடைய அறிக்கையை வாசிச்சிருந்துட்டு அதுக்கு ஒரு காணொலி போட்டிருந்தோங்க ஐயா. ஐயா அறிக்கையிட்ட பின்பாக அரசு செய்தது என்னன்றத ஒரு காணொலி போட்டிருந்தோம். ஏன்னா இப்போ அரசு செய்யக்கூடிய அத்தனை திட்டங்கள்லையும் ஐயாவுடைய அறிக்கையோட தாக்கம் இருந்துச்சு. ரியல் நிதிநிலை அறிக்கையோடைய அதனால இந்த வேளாண் பட்ஜெட் உள்படன்றதுல அதெல்லாமே பதிவு பண்ணியிருந்தோம் ஐயா. எல்லா யூடியூபர்களும் அதை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா.
அதை கொண்டு போய் சேர்த்துருந்தோம். அடுத்து இப்போ வந்துட்டு பலருக்குமே வந்துட்டு வாக்காளர் அட்டை வந்து இல்லாமல் இருந்துச்சு. அந்த வாக்காளர் அட்டையை இதே இ சேவை முகாம் மூலமாக செஞ்சு அது எல்லாமே பணம் கட்டக்கூடியதில்லை, இலவசமாக செய்யக்கூடியதாங்க ஐயா. அதை செஞ்சு கிராமத்தில் போய் செஞ்சு தரலான்ற மாதிரியான ஒரு திட்டத்தோட அதுலேயே நம்மளுடைய யூடியூபர்களுக்கான சப்ஸ்கிரைபர்ஸ்களையும் நம்ம மாணவர்களை நம்ம இளைஞர்கள் நல்வழிப்படுத்துறதுக்காக ஐயாவுடைய சமூக வலைதள பக்கங்களையும் மருத்துவரான anbumani ramadoss அவர்களுடைய சமூக வலைதள பக்கங்களையும் பின்பற்றுவதற்கு ஒரு ஊன்றுகோலா அது அதன் வாயிலாக நாங்கள் இயங்குவோம் என்று உறுதியளிக்கிறோம் ஐயா. அடுத்த முறை சந்திக்கின்ற போது குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் யூடியூபர்களோட அவங்களை சந்திப்பு என்ற உறுதியோடு ஊடகத்துறை தலைவர் அவர்களுக்கும் ஊடகத்துறை ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக்
.